Sathya Elite Properties என்ற நிறுவனத்தின் சார்பாக அனைவருக்கும் வீட்டுமனை திட்டம் பத்தொன்பதாவது மாத குழுக்கள் நிகழ்ச்சியை இந்த காணொலி மூலமாக பார்த்து கொண்டிருக்கும் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த குழுக்கள் திட்டம் ஒவ்வொரு மாதமும் ரெண்டு நபரை நாம் தேர்ந்தெடுத்து ரெண்டு நபருக்கு நாம குழுக்கள் பரிசை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த திட்டமானது ஒரு சிறப்பான ஒரு திட்டம். மனை வாங்க வேண்டும் என்ற ஆசை உள்ளவர்கள் அநேகர் இருக்கிறாங்க. ஆனா அதை வாங்குவதற்கான வசதிகள் இல்லாதனால, அதை முன்பணம் கட்ட வசதி இல்லாதனால நிறைய பேருடைய அந்த ஆசைகள் ஒரு கனவாவே போயிடுது. அந்த கனவை நினைவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த நிறுவனம் எல்லாருக்கும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதனாலதான் இந்த திட்டத்துக்கு பேர் நம்ம அனைவருக்கும் வீட்டுமனை திட்டம் அப்படின்ற பேர் வச்சிருக்கிறோம். யார் வேணாலும் வாங்கணுன்ற, நிலம் வாங்கணுன்ற, மனை வாங்கணுன்ற ஆசை இருக்கிறவங்க இந்த திட்டத்தின் கீழாக ஈஸியாக மனை வாங்கலாம். அவங்க பண்ண வேண்டியது என்னன்னா, மாசம் அஞ்சாயிரம் ரூபாய் கட்டினா போதும். மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் கட்டினா அறுபது மாசம் அவங்க தொடர்ந்து கட்டணும். கட்டணும் பொழுது அவங்களுக்கான வீட்டுமனை திட்டத்தை நம்ம கொடுக்குறோம். இதுல இன்னொரு ஸ்பெஷல், இன்னொரு சிறப்பு என்னன்னா, அதுலயும் மாதம் ரெண்டு பேர் நம்ம தேர்ந்தெடுத்து அவங்களுக்கான குழுக்கள் முறையில அவங்களுக்கு பரிசுகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். அதுல பத்து மாதம் வந்து தொடர்ந்து நம்ம எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு பேருக்கும் வந்து கோல்டு காயின் கொடுத்துட்டு வந்தோம். பதினோராவது மாசத்துல இருந்து நம்ம ஒரு நபருக்கு அறுநூறு சதுரடிக்கான வீட்டு மனையும் இன்னொரு நபருக்கு கோல்டு காயின் கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில இந்த பத்தொன்பதாவது மாதத்தில் பாத்தீங்கன்னா முதல் தேர்ந்தெடுக்கப்படுகிற வாடிக்கையாளர் அதிர்ஷ்டசாலி, முதல் அதிர்ஷ்டசாலிக்கு அறுநூறு சதுரடிக்கான இலவச வீட்டு மனையும், இரண்டாவது தேர்ந்தெடுக்கிற அதிர்ஷ்டசாலிக்கு இருபது கிராமுக்கான தங்க நாணயமும் நம்ம இலவசமா கொடுக்குறோம். இப்போ அதை நம்ம தேர்ந்தெடுக்கலாம். யார் அந்த ரெண்டு அதிர்ஷ்டசாலிகளை நாம கொஞ்ச நேரத்துல பார்த்துக்கலாம். பத்தொன்பதாவது மாதத்தில் தேர்ந்தெடுக்கப்படுகிற முதல் அதிர்ஷ்டசாலி பார்த்தீங்க அப்படின்னா டோக்கன் நம்பர் நூறு, கார்டு நம்பர் நூறு, கார்டு நம்பர் நூறு காயத்ரி. இந்த பத்தொன்பதாவது மாதத்துல தேர்ந்தெடுக்கப்படுகிற முதல் அதிர்ஷ்டசாலி அவங்களுக்கு வந்து நம்ம அறுநூறு சதுரடிக்கான நிலம் கொடுக்கிறோம். ரெண்டாவது ஒரு நபர் நாம் தேர்ந்தெடுக்கிறோம். இருபது கிராம் கோல்டு காயினுக்கான நபரை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். பத்தொன்பதாவது மாதத்துல தேர்ந்தெடுக்கப்படுகிற இரண்டாவது அதிர்ஷ்டசாலி பார்த்தீங்க அப்படின்னா டோக்கன் நம்பர் இருநூத்தி பத்து, அதாவது கார்டு நம்பர் இருநூத்தி பத்து மனோன்மணி. மனோன்மணி அவங்களுக்கு வந்து நம்ம வந்து இருபது கிராம் கோல்டு காயின் வந்து நம்ம கொடுக்குறோம். குலுக்கல் முறையில் அவங்களுக்கு கொடுக்குறோம். இது வந்து ஒரு அற்புதமான திட்டம். மாதம் ரெண்டு பேருக்கு இப்படி நம்ம குலுக்கல் முறையில இந்த சிறப்பான திட்டத்தின் மூலமாக இதெல்லாம் மனை வீட்டு மனையும் தங்க நாணயமும் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற வாடிக்கையாளர்கள் இன்னும் நீங்க உங்க தெரிஞ்சவங்களுக்கு, உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு இந்த திட்டத்தை நீங்க அறிமுகப்படுத்தி அவங்களுக்கும் இந்த அனைவருக்கும் வீட்டு மனை திட்டம் மூலமாக மனை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நீங்க ஏற்படுத்தி தரலாம். நீங்களும் இதுல பயன்பெறலாம். இதை இவ்வளவு நேரம் பார்த்து கொண்டது எல்லா வாடிக்கையாளருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.